ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், thala dhoniயால் பறிபோன ரன் ரேட் என்னதான் வந்து thala dhoni வந்து களத்துக்கு பேட் எடுத்துட்டு வந்து ரசிகர்களை வந்து உற்சாகப்படுத்தியிருந்தாலுமே கூட இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2-3 பந்தால் சிஎஸ்கே அணியினுடைய ரன் ரேட் வந்து கொஞ்சம் அடி வாங்கியிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். சிஎஸ்கேவுக்கும் கேகேஆர் அணிக்கும் இடையான கேமில் பார்த்தீங்க அப்படின்னா கேகேஆர் வந்து படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. கண்டினியூஸாக வந்து 3 கேமில் வந்து ஜெயிச்சிருந்தாலுமே கூட சேப்பாக்கத்தில் அவங்களால வந்து ஒன்றுமே பண்ண முடியல. பவுலர்ஸ் வந்து மிரட்டி எடுத்துட்டாங்க. ஜடேஜா, தீக்ஷனா, முஸ்தபிசுர் ரஹ்மான் எல்லாருமே வந்து செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. பாலில் பெருசாக வந்து வேகம் கொடுக்கவே இல்லை. அதனால ரசல், ரிங்கு இந்த மாதிரி பெரிய பெரிய ஹிட்டர்ஸ் கூட வந்து பயங்கரமாக சொதப்பின காரணத்தினால 137 ரன்கள் மட்டும்தான் கேகேஆர் அணி வந்து எடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் சிஎஸ்கே களமிறங்கி எடுத்தோன்னே அதிரடியாக ஆடி அடிச்செல்லாம் நொறுக்கலை, அவங்களும் ஸ்லோவாக தான் வந்து கொண்டு போனாங்க. ருத்ராஜ் கெய்க்வாட் கடைசி வரைக்கும் not out ஆயிருந்து மேட்சை ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருப்பாரு. அதே மாதிரி ரச்சின் ரவீந்திரா, டேரியல் மிச்சல் இவங்க 2 பேரும் அவங்களுடைய பங்குக்கு வந்து ரன்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. இப்போ இந்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா மேட்ச் வந்து 17.4 பந்தில் வந்து முடிவுக்கு வந்திருக்கும். இந்த கேமில் சிக்ஸ்ன்னு பார்த்தா சிவம் தூபே மட்டும்தான் சிக்ஸர்கள் வந்து பறக்க விட்டுருப்பாரு. மற்றபடி பெருசாக யாருமே பெருசாக சிக்ஸர்கள் வந்து அடிக்கலை. இப்போ கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே ஜெயிப்பதற்கு வந்து ஒரு 3-4 ரன்கள் இருக்கிறப்ப தோனி உள்ள என்ட்ரி வந்து கொடுத்துருப்பார். சரி, வந்த மனுஷன் வந்து ஒரு சிக்ஸ் அடிப்பார் அப்படின்னு பார்த்தா 3 பந்தில் ஒரு ரன் மட்டும்தான் தோனி வந்து அடிச்சிருப்பாரு. ஒரு 2 டாட் பால் வந்து வச்சிருப்பாரு. அதே மாதிரி சிங்கிள் ஆடி ஸ்ட்ரைக்கை வந்து ருத்ராஜ் கிட்ட கொடுத்து ருத்ராஜ் தான் கேம் வந்து ஃபினிஷ் பண்ணி வச்சிருப்பாரு. அப்போ அந்த சமயத்தில் ஜென்ரலாக தோனி இறங்காம ரிஸ்வியோ அப்படி இல்லைன்னா வந்து ரஹானே இறக்கி விட்டு அடிச்சாடுங்க, போனோன்னு மேட்சை ஃபினிஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தா இந்த கேம் வந்து 16வது ஓவர் எண்டிலே வந்து முடிஞ்சிருக்கணும். ஆனால் வந்து தோனி தேவையில்லாமல் உள்ள வந்து ஒரு 2 பாலை ஃபேஸ் பண்ணதுனால ரன் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கேவுக்கு பெருசாக ஏறலை, ப்ளஸ் 0.6 தான் இருக்காங்க. ஜெயிச்சிருந்தாலுமே கூட சிஎஸ்கே 4வது பிளேஸில் தான் இருக்காங்க. கேகேஆர் 2.5ல இருந்தாங்க. இந்த கேமில் ரன் ரேட் கம்மியானதுனால இப்போ 1.5க்கு வந்திருக்காங்க. நன்றி.